வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். தமிழக முதலமைச்சர் அறிவுறுத்தலின் பேரில் அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் மக்கள் ஏதுவாக கடன் பெறும் வகையில் கூட்டுறவு என்ற செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளார். தமிழக கூட்டுறவு சங்கம் மூலம் மக்களுக்கு நகைக்கடன், வாகனம், மீன் வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு, வாடகை உள்ளிட்ட பல கடன்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதனை பெறுவதற்கு மக்கள் தங்களின் வட்டத்தின் அருகில் இருக்கும் கூட்டுறவு அலுவலகத்திற்கு நேரடியாக சென்று விண்ணப்பிக்க வேண்டும். ஆனால் தற்போது மக்களுக்கு இதனை எளிமையாக்கும் வகையில் புதிய கூட்டுறவு என்ற செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளனர். இதனை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்கள் வெளியிட்டார். மேற்கொண்டு இதுகுறித்து அவர் கூறுகையில், பயனாளிகள் தங்களின் தேவைக்கேற்ப கடன்களை இதன் மூலமே பெற்றுக்கொள்ளலாம் என்றும், தாங்கள் எந்த கடன் பெற விரும்புகிறீர்களோ அது குறித்து ஆவணங்கள் ஆன்லைன் வழியாகவே கொடுத்து சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், பின்பு இது குறித்த தகவல்கள் உங்கள் அந்த செயலிலே அப்டேட் செய்யப்படும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த செயலி மூலம் நீங்கள் வாங்கும் கடன் குறித்து அதற்குரிய வட்டி விகிதம், எப்போது செலுத்த வேண்டும், கால அவகாசம் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொள்ள முடியும் என்றும் கூறப்படுகிறது. அதேபோல கூட்டுறவு சங்கங்கள் மூலம் நடத்தப்படும் மருந்தகங்கள், கிடங்குகள் மற்றும் நியாய விலைக் கடைகள் என அனைத்து விவரங்களையும் மக்கள் அறியும் வகையில் ஏதுவாக இந்த செயலியானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு நடத்தும் மருந்தகங்களில் கிட்டத்தட்ட 20% வரை தள்ளுபடி கிடைக்கும் பட்சத்தில் அதனை அறிந்து மக்கள் உபயோகித்துக் கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது. மேற்கொண்டு மக்களின் அனைத்து வித தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக இந்த கூட்டுறவு செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். இனி மக்கள் நேரடியாக கூட்டுறவு அலுவலகத்திற்கு சென்று கடன் கொடுத்த விவரங்களை அறியும் தேவை இருக்காது என்றும், இதனால் இனி காலவரையம் ஏற்படாது என்றும் அவர் கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.